இன்றைய திருவசனம், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டிலே நாம் வாசிக்கிறோம். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. மனிதர்களாய் நாம் இன்றைக்கு நம்முடைய நினைவின்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவரோ அவர் வழிகளிலே வாழ்ந்து அவர் நினைவின்படி நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். யோபு தன் வாழ்க்கையிலே உபத்திரவப்பட்ட போதும் எல்லாம் இழந்த போதும் கூட தேவனுடைய வழியிலே நடந்தபடியினாலே அவருடைய நினைவை பார்க்கிலும் தேவனுடைய நினைவு பெரிதாய் விளங்கினது. அவன் நினைத்ததை பார்க்கிலும் இரண்டு பங்கு தேவன் என்னை அதிகமாய் ஆசீர்வதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே நாம் நம்முடைய வழிகள் அல்ல, தேவனுடைய வழியில் நடந்து அவருடைய நினைவின்படி நமக்கென்று தேவன் வைத்திருக்கிற பெரிதான ஆசீர்வாதங்களை பெற்று வாழ்வோம். கர்த்தர் தாமே நம்மை காப்பாராக. ஆமென்.